உம்ராவுடைய என்னங்க விஷயங்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நான்கு கடமை. எத்தனை கடமைங்க? நான்கு கடமை, ரெண்டு சுன்னத். நான்கு கடமை, இரண்டு சுன்னத். நான்கு கடமைகள்ல முதலாவது கடமை இஹ்ராமுடைய கடமை. முதலாவது கடமை இஹ்ராமுடைய கடமை. இந்த இஹ்ராமுடைய கடமையை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள். அடுத்த கடமை என்ன? நான்கு கடமைகள்ல இரண்டாவது கடமை என்ன அப்படின்னு சொன்னா, இன்ஷா அல்லாஹ் தல்பியா சொல்லி இங்கிருந்து பாபு சலாம் வரைக்கும் நம்ம கூட்டு போய் அந்த த- தல்பியாவை சொல்லிக்கிட்டே வருவீங்க. உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக்கிட்டு நீங்க கீழே குனிஞ்சுக்கிட்டே வரணும். இன்ஷா அல்லாஹ் காபத்துல்லாஹ்வை முழுமையான முறையில பார்க்க சொல்லுவோம். அப்ப அந்த நேரத்துல நீங்க பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் காபத்துல்லாஹ்வை முழுமையான முறையிலே பார்க்கிறார்களோ இஹ்ராம் கட்டிய நிலைமையில அவர்களுடைய துஆக்கள் கபூலாக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப துஆக்கள் கபூலாகிறதுக்காக நம்ம அந்த நேரத்துல நம்ம பார்க்க சொல்லுவோம். இடை கண்ணால் பார்க்காதீங்க, வலது கண்ணால பார்த்துறாதீங்க, முழுமையான முறையில பாருங்கன்னு சொல்லும் போது, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் போது முழுமையான முறையில அந்த காபத்துல்லாஹ்வை பாருங்க. பார்த்து நிறைய துஆ செய்யுங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபது நிமிடம் நம்ம டைம் தருவோம். எத்தனை நிமிஷங்க? டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களுக்காக டைம் தருவோம். இருபது நிமிஷம் ரப்புல் காபா பிஸ்மில்லா சொல்லி என்னங்க அல்லாஹ்வை புகழ்ந்து ஸலவாத்து ஓதி பெற்றோர்களுக்காக துஆ செஞ்சு, யா அல்லாஹ் இதற்கு முன்னால் கேட்ட துஆ, இப்போது கேட்கின்ற துஆ, இதற்கு பின்னால் கேட்கின்ற துஆ, அனைத்து துஆக்களையும் கபூல் செய்திரு அப்படிங்கிற அந்த துஆவையும் ஓதுங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பலா முசீபத்துகள் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் அல்லாஹ் இடத்துல முறையிடுங்க. முறையிட்டு கடைசியாக ஸலவாத்து ஓதி நிறைவு செய்யுங்க. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிற அந்த சிறிய துஆவையும் சேர்த்துக்குங்க. துஆ நிறைவானதற்கு பின்னால் இரண்டாவது கடமையை நோக்கி போவோம். இன்ஷா அல்லாஹ் பெண்களையும் ஆண்களையும் அணிவகுத்து சரியான முறையில சப் கட்டுவோம். அந்த சப் கட்டும் போது இடையில யாரும் புகுறாத அளவிற்கு சப் கட்டிடுவோம். பெண்கள் ஒரு அணியா நிப்பாங்க, ஆண்கள் ஒரு அணியா நிப்பாங்க. அப்ப அவர்களை இரண்டாவது கடமைக்கு கூட்டிட்டு போகும்போது என்னங்க அந்த பச்சை விளக்கு பகுதி, அந்த பச்சை விளக்கு பகுதி கிட்ட நிப்பாட்டி தவாஃபுடைய நிய்யத்து சொல்லி கொடுப்போம். ரெண்டாவது கடமை என்னங்க? ஏழு முறை சுற்றுவது இரண்டாவது கடமை. அந்த இரண்டாவது கடமையை என்னங்க செய்ய செய்வதற்கு முன்பதாக நாம் நிய்யத்து சொல்லி கொடுப்போம். அல்லாஹும்ம இன்னி உரீது தவாஃப சபஅ அஷ்வாத்தின் லில்லாஹி தஆலா ஃபதகப்பல் மின்னி வ யஸ்ஸிர் லி. யா அல்லாஹ், இந்த ஏழு சுற்றுதலை உனக்காக செய்கிறேன், இதை ஏற்றுக்கொள்வாயாக, மேலும் இதை இலகுவாக்கி தருவாயாக. சப்தமான முறையில நம்ம சொல்லி கொடுப்போம். எல்லோரும் என்ன பண்ணுங்க, கோரஸான முறையில எல்லோரும் சொல்லுங்க. எல்லாவற்றையுமே உங்களுக்கு என்ன பண்ணி கொடுப்போம், சப்தமான முறையில தான் சொல்லி கொடுப்போம். சவுண்டு கேட்கறவங்க, அதாவது சவுண்டு கொஞ்சம் சப்தமா உங்களுடைய வாயிலிருந்து வருது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் நடுவுல நின்னுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சப்தம் பின்னாடி உள்ளவங்களுக்கு அந்த சப்தம் கேட்கும். அதனால ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய சப்தத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க. பெண்கள் உங்களுடைய குரலை நீங்கள் தாழ்வாக்கி கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த கருத்தின்படி என்னங்க, அந்த பச்சை விளக்கு பகுதிகிட்ட நின்று நியத்து செஞ்சுட்டு அந்த ஹஜர் அஸ்வது கல்லை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜர் அஸ்வதனுடைய கல்லை முத்தமிட்டிருக்கிறார்கள். முத்தமிட முடியவில்லை என்று சொன்னால் சைகினை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? அங்க போனோம்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இருப்பாங்க. அதே மாதிரி காபத்துல்லாவை எஹ்ராமுடைய நிலைமையில தொடக்கூடாது, மம்னு தடுக்கப்பட்டிருக்கிறது. அது அத்தர் பூசி இருப்பதனால் எனக்கு நம்மளுக்கு என்னங்க தடுக்கப்பட்டிருக்கு, அதனால அதுகிட்ட போகக்கூடாது. தூரமான முறையில நின்று பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி முத்தமிட்டுட்டு மூன்றாவது கலிமா என்னங்க? மூன்றாவது கலிமா முதல் மூன்று சுற்றுகளுக்கு ஆண்கள் தங்களுடைய கையினுடைய அமைப்பு இப்படி இருக்கணும், வலது பக்கம் திறந்திருக்க வேண்டும். என்னங்க, முதல் மூன்று சுற்று முடிஞ்சதுக்கு பின்னாடி உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அப்பையும் தருவோம். அப்போ உங்களுடைய கையினுடைய அமைப்பை இப்படி மாத்திக்கிறணும். பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க எப்பவும் போல நீங்க வர வேண்டியதுதான். முதல் என்னங்க, முதல் சுற்று ஆரம்பிக்கும் போது சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் அப்படிங்கிற அந்த மூன்றாவது கலிமாவை துவக்கி இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிப்போம். இடையில ஸலவாத் மற்றும் துஆக்கள் எல்லாமே சொல்லி கொடுப்போம். சொல்லி கொடுத்து ருக்குனை யமானிங்கிற இடம் வரும்போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஏன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ருக்குனை யமானி, அந்த ருக்குனை யமானியுடைய இடத்துல எழுபதாயிரம் மலக்குமார்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு ஆமீன் சொல்வதற்காகவே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே துஆக்கள் கபூலாகக்கூடிய மிக முக்கியமான இடம் ருக்குனை யமானி. அந்த ருக்குனை யமானி வரும்போது ரப்பனாத்தினா மட்டும்தான் ஓதுவோம். நீங்களும் அதை ஓதிக்கொண்டே வாருங்கள். ரப்பனாத்தினா ஓதிக்கிட்டே வரும்போது ஹஜர் அஸ்வத் மீண்டும் வந்துடும். அப்ப ஹஜர் அஸ்வதில் ஆரம்பித்து மீண்டும் ஹஜர் அஸ்வதில் வந்தால் ஒரு சுற்று. இவ்வாறாக ஏழு சுற்றுகளையும் நிறைவு செய்ய வேண்டும். முதல் மூன்று சுற்றுகள்ல கொஞ்சம் என்ன பண்ணணும், கொஞ்சம் ரம்பிள் பண்ணி கொஞ்சம் வேகமாக என்ன பண்ணணும், கொஞ்சம் நடக்கணும். அதே நாலாவது சுற்றுல அமைதியான முறையில் நடக்கணும். ஏழு சுற்றுகளை நிறைவு செய்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் இரண்டாவது கடமை நிறைவேற்றப்பட்டு விட்டது. அதற்கு அடுத்ததாக இரண்டு சுன்னத், இரண்டு விதமான நான்கு விதமான ஃபரலுகள், நான்கு நான்கு விதமான கடமைகள் சொல்லியிருக்கோம். அதுல ரெண்டு விதமான கடமைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுக்கு இடையில ரெண்டு சுன்னத்தான விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன, மகாம் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால் தடம் பதித்த இடம் இருக்கிறது. அந்த இடத்திற்கு நேராக தவாஃப் முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ரக்காயத்தை தொழுதிருக்கிறார்கள். அந்த இரண்டு ரக்காயத்தை அங்க தொழுகணும். முதல் ரக்காயத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காயத்துல குல் ஹுவல்லாஹு அஹத்.